போரூர்லேருந்து பூனமல்லி பைபாஸ் வரை மூன்றாம் கட்டம் சோதனை ட்ரையல் ரன் இன்று நடத்தினோம். கடந்த மாதம் நாங்கள் வந்து அப்லைனில், அதாவது பூனமல்லியிலேருந்து போரூர் வரை ட்ரையல் ரன் நடத்தினோம். இன்று வந்து டவுன் லைனில் பூனமல்லி, போரூர்லேருந்து பூனமல்லி வரை ட்ரையல் ரன் நடத்தியிருக்கோம். பூனமல்லி பைபாஸ், பூனமல்லி பைபாஸ், பூனமல்லி பைபாஸ். இது வந்து மொத்தம் 9.5 கிலோமீட்டரு, 10 ஸ்டேஷன்ஸ் அடங்குற ஸ்ட்ரெச்சு. இந்த டெஸ்டிங் ட்ரையல் ரன்னில் வந்து ஃபஸ்ட்டு இதுவரை நம்ம பண்ணது, நாங்கள் செஞ்ச பணிகள் வந்து வந்து எலிவேட்டட் காரிடார், அதாவது உயர்மட்ட வழி தடம் வந்து சிவில் ஒர்க்ஸை கம்ப்ளீட்டாக முடித்து, அடுத்ததாக தண்டவாளம் ட்ராக் லே பண்ணுறது வந்து அந்த பணியை முடித்து, அடுத்தது மின்சார கனெக்ஷன் OHE சொல்கிறது ஓவர் ஹெட் எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட் அதையும் முழுசாக முடித்து இன்று வந்து அந்த ட்ரெயினை வந்து அதை ரன் பண்ணியிருக்கிறோம். இந்த ஃபஸ்ட்டு ரன் எந்த டைரக்ஷனாக இருந்தாலும் கொஞ்சம் மெதுவாக 20-25 கிலோமீட்டர் பெர் ஹவரில் தான் ஓடும். அதுக்கப்புறம் படிப்படியாக வந்து அது வந்து 70, 60, 70 கிலோமீட்டர் பெர் ஹவரில் வந்து டெஸ்டிங். இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து இங்கேருந்து திருப்பி பூனமல்லி பைபாஸ்லேருந்து போரூர் வரை நாங்கள் வந்து ரிட்டர்ன் அந்த ட்ரெயின் வந்து ஃபுல் ஸ்பீடில் போவோம் நாங்கள். ஏன்னா டெஸ்டிங் பண்ணுறோம் நாங்கள். அது வந்து ஸோ இந்த ஒரு மாதங்களில் வந்து நாங்கள் ஃபுல் ஸ்பீட் அச்சீவ் பண்ணுறதுக்கு டெஸ்டிங் ஃபைனல் ட்ரையல் அதுவும் நடக்கிறது. அடுத்ததாக வந்து இந்த வருகின்ற 3 மாதங்களுக்கு 3-4 மாதங்களுக்கு ஃபுல்லாக டெஸ்டிங் நடக்கும். ரோலிங் ஸ்டாக் டெஸ்டிங், அதாவது இந்த ட்ரெயின் ஓடுற டெஸ்டிங். இதுவரை எங்களுக்கு வந்து 6 ட்ரெயின் செட்ஸு வந்துடுது. நேற்று ஒரு 6வது ட்ரெயின் செட் வந்தது இங்கே ஆல்ஸ்டாம் ஃபேக்ட்ரியிலேருந்து. ஸோ அதை டெஸ்ட் பண்ணிகிட்டே இருப்போம் ஒரு புறம். ரெண்டாவது வந்து சிக்னலிங் சிஸ்டம் வந்து இன்ஸ்டால் பண்ணி, அதுதான் வந்து ஆட்டோமேட்டிக் சிஸ்டம், ரன்னிங் சிஸ்டம் வந்து சிக்னலிங் சிஸ்டம் இன்ஸ்டால் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த சிக்னலிங் சிஸ்டம் டெஸ்டிங்கும் இப்போ வந்து அடுத்த வருகிற மாதங்களில் நடைபெறும். ஆரம்ப கட்டத்தில் வந்து அட்டெண்டட் ஆப்ரேஷனாக இருக்கும். அதாவது இதை வந்து ஒரு ஆள் டிரைவர் மாதிரி, டிரைவர்னு சொல்ல முடியாது, ஒரு ஆள் வந்து அதை வாட்ச் பண்ணிவிட்டு ஆப்ரேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக ஒரு நம்ம அந்த சிஸ்டம் வந்து மேலே கான்ஃபிடன்ஸ் நம்ம டெவலப் பண்ணதுக்கப்புறம் அதை விட்ரா பண்ணுவோம் நம்ம.